வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னா, அரசியல்ல நான் வந்து விலகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு திருவண்ணாமலை கோவில் இருக்கு பார்த்தீங்களா, கோவில் வாசல்ல நின்று சத்தியம் பண்ணியிருக்காரு annamalai. என்னது, அரசியல்ல இருந்து விலக போறாரா? எப்பா கடவுளே ரொம்ப நன்றிப்பா அப்படின்னு திராவிட கட்சிகள் கொஞ்சம் வந்து குசியா இருப்பாங்க. ஆனால் அடுத்துதான் பெரிய ஒரு ட்விஸ்ட். எதுக்காக அந்த சத்தியம் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சேலஞ்சை வந்து ஏவா வேலு அவர்களுக்கு முன் வச்சிருக்காரு. ஏவா வேலு அவர்கள் யாரு? திமுகவுடைய அமைச்சர், திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்தவர். பாஜகவுடைய பாத யாத்திரை திருவண்ணாமலை மாவட்டம் அந்த ரீஜியன்ல தான் நடந்துருக்கு. அப்ப annamalai என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஏவா வேலு அவர்களை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. சாராயம் வித்தவங்களாம் இப்ப வந்து கல்வி தந்தை ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடுமையாக தாக்கி வந்து பேசியிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஏவா வேலு அவர்கள் இன்டர்நேஷனல் ஸ்கூலை வந்து நடத்திக்கு இருக்காரு, ஒரு சீட்டுக்கு ஒன்றரை லட்சம் ரூபா டொனேஷனு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு. தமிழகத்துல நவோதயா பள்ளிகளை வரவிடுங்க, நாளைக்கே நவோதயா பள்ளிகளுக்கு தமிழகத்தில் அனுமதி அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கம் முடிவெடுங்க. ஒரு வாரத்துல நூறு பள்ளிகளை தமிழகத்தில் நவோதயா பள்ளிகளை நான் கொண்டு வந்து காட்டுறேன், இது ஒரு சேலஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு annamalai குறிப்பிட்டிருக்காரு. நவோதயா பள்ளிகள் முழுக்க முழுக்க மத்திய அரசாங்கத்துடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய பள்ளிகள், ஒரு ரூபா கூட வந்து ஃபீஸ் கிடையாது. ஸ்டூடெண்ட்ஸுக்கு யூனிஃபார்ம்லேருந்து ஆரம்பிச்சு புத்தகத்திலேருந்து ஆரம்பிச்சு ஹை குவாலிட்டியில் எஜுகேஷன் வந்து கொடுக்கப்படுது, மத்திய அரசாங்கம்னால கொடுக்கப்படுது. உங்களுடைய இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இன்டர்நேஷ்னல் ஸ்கூலு நவோதயா பள்ளிகளில் பள்ளிகள்கிட்ட போட்டி போட்டு நீங்கள் முடிஞ்சால் ஓவர்டேக் பண்ணி வந்து காட்டுங்க, அது சாத்தியமே கிடையாது. திமுகவினர் நடத்தக்கூடிய இன்டர்நேஷ்னல் பள்ளிகள் இருக்கு பார்த்தீங்களா, அவங்க பெர்ஃபார்மன்ஸில் முந்தி காமிச்சிட்டாங்க அப்படின்னா நான் அப்போவே அரசியலிருந்து நான் வந்து விலகுறேன் அப்படிங்கிறத திருவண்ணாமலையார் பாதத்தில் சத்தியம் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு annamalai குறிப்பிட்டிருக்காரு. இந்த சத்தியம் பண்றதையே எந்த அளவுக்கு திமுகவை கிரிட்டிசைஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கிரிட்டிசைஸ் பண்ணி தான் annamalai குறிப்பிட்டிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஸோ திருவண்ணாமலை ரீஜியன் பார்த்தீங்க அப்படின்னா திமுகவுடைய ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கோட்டை அப்படின்னு சொல்லலாம். திருவண்ணாமலை மாவட்டத்தில் மொத்தம் எட்டு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. எப்போதுமே சட்டமன்ற தேர்தல் நடக்குது அப்படின்னா எட்டுக்கு எட்டு தொகுதியுமே திமுக தான் வந்து போட்டியிடுவாங்க. கூட்டணி கட்சிகளுக்கு திருவண்ணாமலை மாவட்டத்தில் எந்த தொகுதியையும் திமுக வந்து ஒதுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அந்த அளவுக்கு திருவண்ணாமலை மாவட்டத்தில் திமுக நல்ல ஒரு செல்வாக்காக இருக்காங்க. அங்கே ஏவா வேலு அவர்கள், நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்தவராக இருக்காரு. ஸோ அந்த மாவட்டத்தில் annamalai நடத்திய பாத யாத்திரையில மிகப்பெரிய அளவுல கிரௌடு வந்து ஃபார்ம் ஆயிருக்கு அப்படிங்கிறத கேள்விப்பட முடியுது. அதுவும் கலசப்பாக்கம் இருக்கு பார்த்தீங்களா, அங்கெல்லாம் ஹெவி கிரௌடை வந்து நம்ம வந்து பார்த்தோம். எதிர்கட்சிகள், அதாவது பாஜகவுக்கு எதிரான கட்சிகள் திமுக அதிமுகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல காசு கொடுத்து கூட்டத்தை வந்து வரவழைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. பாஜகவினரை பொறுத்த வரைக்கும் annamalai கூட ஒரு முறை வந்து குறிப்பிட்டிருக்காரு, எந்த நியூஸ் சேனல் வேணாலும் வரட்டும், நாங்கள் எப்படி வந்து பாத யாத்திரையை நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு நாள் எங்கள் கூடயே தங்கி அதெல்லாம் வீடியோ எடுத்து ஒளிபரப்பட்டோம், அது எவ்வளவு டிசிப்ளினாக நடக்கும் அப்படிங்கிறத வேணா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு annamalai யே ஒரு கால் வந்து கொடுத்துருக்காரு. இப்போ வரைக்கும் எந்த மீடியாக்களும் அதை வந்து செய்யவே இல்லை. இந்த அளவுக்கு ஓப்பனாக ஒரு அரசியல் தலைவர் வந்து ஒரு மீடியாக்காரங்களை கூப்பிட்டு நாங்கள் எப்படி வந்து பாத யாத்திரையை அரேஞ்ச் பண்ணுறோம், பொதுமக்கள் வாலண்டியராக எப்படி கலந்துக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து பாருங்க, செய்தி சேகரிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக ஒரு கட்சியுடைய மாநில தலைவர் சொல்கிறாருன்னா அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக சுத்தமாக தானே இருக்கும் பாத யாத்திரை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சமூக வலைதளத்தில் பதிவுகள் வந்து போட்டுக்கிருக்காங்க. இதில் பாத யாத்திரை கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் நூற்றி எழுபத்தி ஐந்து தொகுதிகளை வந்து கிராஸ் பண்ணிருச்சு. வருகின்ற பிப்ரவரி பதினொன்றாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா சென்னையில் மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்டத்தை வந்து நடத்த போகிறாங்களாம். அதாவது இரநூறாவது பாத யாத்திரை தொகுதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த தொகுதி அப்போ பெரிய ஒரு பொதுக்கூட்டத்தை வந்து நடத்துறதுக்கு பாஜக வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த பொதுக்கூட்டத்தில் பாஜகவுடைய தேசிய தலைவர் ஜே பி நட்டா அவர்கள் கலந்துக்க போறாரு அப்படிங்கிற மாதிரியான தகவல் வந்து கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஜே பி நட்டா அவர்களுடைய வருகைக்கு பிறகு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள், பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் இவங்கெல்லாம் கலந்துக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு தகவலை கேள்விப்படுறோம். பிப்ரவரி பதினெட்டாம் தேதி திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் பாஜகவுடைய ஒரு பிரம்மாண்டமான ஒரு பேரணியை வந்து நடத்த போறாங்க. பாஜகவுடைய பேரணி பாத யாத்திரையில் பிரைம் மினிஸ்டர் modi அவர்களும் annamalai அவர்களோட சேர்ந்து நடக்க போறாரா அப்படிங்கிறது தெரியல, இன்னும் உறுதியாகல. modi அவர்களுடைய ரோட் ஷோவா அப்படிங்கிறது இன்னும் தெரியல. ஆனால் நிச்சயமாக நிறைவு விழால பிரதமர் கலந்துக்கிறாரு அப்படிங்கிறது மட்டும் உறுதியாக வந்து தெரிஞ்சிருக்கு. இந்த பாத யாத்திரையை ஸ்டார்ட் பண்ணும்போதே பாஜக தெளிவாக சொல்லிட்டாங்க, உள்துறை அமைச்சர் பாத யாத்திரையை வந்து ஸ்டார்ட் பண்ணுவார், நிறைவு விழாவை சென்னையில் வந்து modi அவர்கள் நிறைவு விழாவில் கலந்துக்குவார் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருந்தாங்க. ஆனால் சின்ன ஒரு சேஞ்ச் போல திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் பாஜகவுடைய பாத யாத்திரையுடைய நிறைவு விழா நடத்துவதற்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை நம்ம வந்து பார்க்க முடியுதுங்க. annamalai திருவண்ணாமலையில் திருவண்ணாமலையில் திரு annamalai அப்படின்னு சொல்லிட்டு தான் நேற்று சோசியல் மீடியாவில் சில ஹேஷ்டேக்லாம் வந்து ட்ரெண்டிங்கில் வந்து இருந்துச்சு. திருவண்ணாமலையில் நவோதயா பள்ளிகள் குறித்து annamalai பேசினது சோசியல் மீடியாவில் வைரலாக வந்து ஷேர் ஆகுது. தமிழக அரசாங்கம் நவோதயா பள்ளிகளுக்கு ஏன் வந்து அனுமதி வந்து கொடுக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டும் சில கேள்விகளை வந்து முன் வச்சிருக்காரு அப்படிங்கிறத நம்ம கேள்விப்படுறோங்க. திருவண்ணாமலை annamalai அவர்களுடைய பாத யாத்திரை குறித்து, நவோதயா பள்ளிகள் குறித்து அவர் பேசியிருக்காரு பார்த்தீங்களா, அது குறித்தெல்லாம் உங்களுடைய பார்வைகள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.